மரியாதை ராமன் கதை. ஒரு காலத்தில் நான்கு திருடர்கள் சேர்ந்து நிறைய பொருள்களை திருடி சேர்த்து அவற்றை தங்கமாக மாற்றி பெரிய உருண்டையாக்கி அந்த தங்கத்தை நாம் இவ்வளவு சேர்த்திருக்கிற பொழுது இனி ஏன் திருட வேண்டும் என்று எண்ணி அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் பண்ணி இதை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு நாம் சௌரியமாக வாழ வேண்டும், அவற்றை முடித்த பிறகு நாம் பிறகு நமது திருட்டு வேலையை செய்து கொள்ளலாம் என்று அவர்களுக்குள் ஒப்பந்தம் பண்ணி இதை எப்படி நாம் பாதுகாப்பது, எப்படி சௌரியமாக அணிப்பது என்று திட்டமிட்டு அதை ஒரு தனிமையில் இருந்த ஒரு பாட்டியிடம் போய், நாங்கள் உங்கள் வீட்டில் தங்கிக் கொண்டு நாங்கள் இந்த தங்க உருண்டையை தோட்டத்தில் புதைத்து வைத்து கொண்டு இருக்கின்றோம், உங்களுக்கு தகுந்த சம்பளம் கொடுக்கின்றோம், எங்களுக்கு நீங்களே சமைத்து போட்டு சாப்பாடும் போட்டு அதற்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நாங்கள் நாலு பேரில் ஒருவனோ இரண்டு பேரோ மூன்று பேரோ வந்து கேட்டால் நீங்கள் இதை கொடுக்கக்கூடாது, நாலு பேரும் ஒத்து வந்து நின்று கேட்டால்தான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் பேசிக்கொண்டு அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு கிணறு தோண்டி அதுக்குள் இந்த தங்க உருண்டையை புதைத்து வைத்து அந்த காம்பவுண்டை பூட்டி கொண்டு, நீ சாவியை பாட்டியை வைத்துக்கொள், நாங்கள் நான்கு பேரும் வந்து ஒத்து நின்று கேட்டால் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று முடிவாக சொல்லிவிட்டு தினந்தோறும் அந்த பாட்டி சமையல் போட சமைக்கவும் அதை இவர்கள் சாப்பிடவும் இப்படி சாலியாக பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கும் வேளையில் ஒரு நாள் ஒரு பெண் மோர் விற்று கொண்டு வந்தாள். அப்பொழுது அந்த மோரை வாங்கி சாப்பிட்டு பார்த்தவர்கள், இந்த மோர் சுவையாக இருக்கிறது, பானையோடு வாங்கிக் கொள்கிறோம், என்ன விலை என்று பேசி அந்த மோரை பானையோடு வாங்க ஒரு சின்னவனை அந்த பாட்டியிடம் போய் பானை வாங்கி கொண்டு வா என்று சொல்ல, இவன் தங்க உருண்டையை ஒரு பானைக்குள் வைத்து புதைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த பானையை போய் இவன் கேட்க உடனே பாட்டி சுதாரித்து கொண்டு, அப்பா ஒரு தான் ரெண்டு பேரும் மூணு பேர் வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நீ வந்து வந்து கேட்குறானே என்று தம்பி வந்து பானையை கேட்குறானேப்பா என்று மறைமுகமாக கேட்க அவர்கள் சீக்கிரம் கொடுத்து விடு என்று சொல்ல இவர் சாவியை கொடுத்து விட்டால் அவன் தோட்டத்தில் புகுந்து கிணற்றுக்குள் இருந்த தங்க உருண்டையை தூக்கி கொண்டு காம்பவுண்டை தாண்டி ஓடிவிட்டான். நேரமாகி மோர்காரி, நீ இன்னமும் எனக்கு நேரமாகிறது ஐயா, நீங்கள் நேரத்தை போக்குகிறீர்களே என்று சொன்னபோது திரும்ப இவன் குரல் கொடுக்க, என்ன பாட்டி இன்னும் கொடுத்து விடல என்று கேட்க, நான் ஏற்கனவே அவனிடம் சாவியை கொடுத்து விட்டேனப்பா என்று சொல்ல, ஐயையோ என்னடா அது சாவியை கொடுத்து விட்டாயா, நாங்கள் பானை அல்லவா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தங்க பானையை அல்லவா அவர் கொடுத்துருக்க எடுத்து கொண்டு போய் விட்டார்கள் என்று எண்ணி பதறடித்து ஓடி பார்த்தால் கிணறு திறந்த வெளியாக கிடக்கின்றது. பானையும் இல்லை, அங்கே இருந்த தங்க உருண்டையும் இல்லை, அந்த திருடனும் இல்லை, எல்லோரும் ஓடிவிட்டார்கள். இப்படி ஓடிவிட்ட வேளையிலே நாங்கள் மூன்று பேரும் வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாது, நாலு பேரும் ஒத்து நின்று கேட்டால் தானே கொடுக்கணும்னு சொல்லியிருக்க, நீ ஒருவன் வந்தும் கேட்டதுக்கு கொடுத்து விட்டாயே, ஆகவே நீயே இந்த தங்க உருண்டையை முழுமையாக நீ தர வேண்டும் என்று அவளிடம் சத்தம் போட, அவள் எந்த வழியும் இல்லாமல் அழுது கொண்டிருக்க, உடனே இவர்கள் ஒரு நீதிமன்றத்தில் இவர்கள் வழக்கு தொடுத்து இந்த பாட்டி முழுமையாக இந்த தங்க உருண்டையை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி வழக்கு தொடுக்க, அந்த நீதிபதியும் விசாரித்து ஏற்கனவே அவர்கள் கூறியபடி நீ நாலு பேர் வந்து நின்று போதுதான் கொடுக்க வேண்டும், ஒருதனோ ரெண்டு பேரோ மூன்று பேரோ வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்க மீறி கொடுத்தது பாட்டி மேலே குற்றம். ஆகவே பாட்டி இந்த தங்க உருண்டையை கொடுக்கும்படி நீதிபதி தீர்ப்பளித்தார். உடனே பாட்டி தாங்கி தாங்கிக் கொள்ள வழியில்லாமல் கொடுக்க வழியில்லாமல் தவிச்சு அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கும் வேளையில் மரியாதைராமன் ஐந்து வயது பையன் அங்கே பா பளிங்கு விளையாண்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் பாட்டியை பார்த்து, பாட்டியே ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு பாட்டி, இந்த மாதிரி அப்பா தங்க உருண்டை என்னை கொடுக்க சொல்லி நீதிமன்றம் கூறிவிட்டது, நான் என் செய்வேன், எங்கிருந்து கொடுப்பேன் அப்படி என்று இந்த முழு கதையும் அவனிடம் ஒப்படைக்க ஒப்பிக்க, உடனே அவன், பாட்டி இப்படியா நீதி சொல்லிவிட்டார்கள், இப்படி ஒரு மடையனாயிருப்பான், இவன் ஒரு நீதிபதியா என்று இவன் நீதிபதியை கடுமையாக திட்ட, அப்போ நீதிபதி விட்டு பியூன் அதை கேட்டுக்கொண்டிருந்து அந்த நீதிபதியிடம் போய் பக்கத்து வீட்டு ராமன் இந்த மாதிரி உங்களை திட்டுகிறான் என்று சொல்ல, அவன் சிறுவனாக இருக்கும் காரணத்தால் கோபப்படாமல் அந்த சிறுவனை கூட்டி வா என்று நீதிபதி உத்தரவிட, அவன் சிறுவனை கூட்டிக் கொண்டு போய், நீ என்னமோ நான் சொன்னதில் தவறு என்று சொன்னாயமே, அது என்னப்பா என்று வினவ, அதற்கு அவன், நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டுமென்றால் வாதியை கூப்பிட வேண்டும், பிரதிவாதியை கூப்பிட வேண்டும், இருவரையும் விசாரிக்க வேண்டும், அப்புறம் தீர்ப்பு சொல்ல வேண்டும், நாங்கள் மட்டும் நீ கேட்ட உடனே உடனே சொல்ல வேண்டுமோ என்று அவரிடம் சினந்து பேச, அவர் வாய் அடங்கி, சரியப்பா நீ இந்த சிம்மாசனத்தில் இரு, அவர்கள் இருவரையும் வரச்சொல் அப்படின்னு சொல்லி இரு தரப்பு வரையும் வரச்சொல்லி பாட்டியை வினவுகிறான். பாட்டி அந்த கதையை சொல்லி முடிக்கிறாள். இவங்க மூன்று பேரையும் மறுபடி எப்படி எப்பா நீங்கள் சொன்னீர்கள் என்று கேட்கிறாள் கேட்கிறான். கேட்டவுடன் இவர்கள் மூவரும், நாங்கள் ஒருவரோ இரண்டு பேரோ மூன்று பேரோ வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கும் பொழுது இந்த பாட்டி ஒருவர் வந்து கேட்டதுக்கு கொடுத்து விட்ட காரணத்தால் இந்த முழுமையான தங்க உருண்டையை இவளே எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்ல, பரவாயில்லை, நீங்கள் சொல்வது ரொம்ப பொருத்தமாக உள்ளது, ஒரு தினம் ரெண்டு பேரோ மூன்று பேரோ வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாது என்றும் நான்கு பேரும் வந்து ஒத்து நின்று கேட்டால் தான் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே இப்போவே நீங்கள் நான்கு பேரும் வந்து ஒத்து நின்று கேட்டால் பாட்டி இப்போதே தங்க உருண்டையை கொடுப்பாள் என்று தீர்ப்பு சொன்னான். இதை கேட்ட மூவரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டு திகைத்தனர். நீதிபதியும் வாயடைத்து போனார். நாலு பேரும் வந்து கேட்டால் கொடுக்கலாம் என்றார். நாலு பேர்லாம் வர முடியாதே, ஒரு நாள் ஓடிவிட்டார். கதை ரொம்ப நீளமாக போகுது.